Nee Naan Kaadhal சீரியல்ல எப்படியாச்சும் முரளி தன்னோட வாயிலேயே தனக்கு ஞாபக மறதி இல்ல அப்படிங்கிறத ஒத்துக்க வைக்கிறதுக்காக abi raghav எல்லாருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு கேரக்டரை வர வச்சு, ஸோ முரளிக்கு ஏற்கனவே முரளிக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தோம், இவருக்கு இப்படி ஞாபக மறதி வந்ததுனால தான் என்னை யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரி போட்டோவெல்லாம் காமிச்சு வந்து பாத்தீங்கன்னா முரளிக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல அஞ்சலிய முன்னெச்சரிக்கையா தன்னோட அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க நம்ம அபியும் அனுவும் சேர்ந்துகிட்டு. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணையும் இப்ப வீட்டிலேயே உட்கார வச்சிருக்கிறாங்க. சோ அந்த பொண்ணு எல்லாம் சாப்பிடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா முரளியை அதான் அத்தான்னு கூப்பிட்டு பேசுறது, முரளிக்கு பயங்கரமா கோவம் வந்து இவளை யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல போறாங்க. உடனே அந்த பொண்ணு இருந்துகிட்டு உங்களுக்கு தான் ஞாபகம் மறதி இல்ல, சோ அதனாலதான் என்னை யாருன்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சோ இப்ப முரளி என்ன செய்ய போறாப்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.